வணக்கம். இன்றைக்கு விளம்பர மோகத்திலே மூழ்கியிருக்கிற ஸ்டாலின் திமுக அரசின் உண்மை முகத்தை தோலுரித்து காட்டுகின்ற வகையிலே கழக அம்மா பேரவையினுடைய திண்ணை பிரச்சாரம் எட்டாவது வாரமாக தமிழகம் எங்கும் கழக அமைப்பு ரீதியான எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலே இந்த வாரம் மிக சிறப்பாக நடைபெற்ற அனைவருக்கும் அழைப்பை விடுக்கின்றேன். ஏழு வாரங்கள் மக்களை சந்தித்து மக்களிடத்திலே நம்முடைய கழக நிரந்தர பொதுச் செயலாளர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையிலான அம்மாவினுடைய அரசு மீண்டும் மலரச் செய்வதற்கு நீங்கள் எடுத்து வைத்திருக்கிற அந்த வாதங்கள் மக்களிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மக்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது கடும் கோபத்தில் இருப்பது, கடும் கொந்தளிப்பில் இருப்பதை நாம் அறிய முடிகிறது. ஆகவே மக்களை நேரிலே களத்திலே சந்தித்து ஒவ்வொரு வீட்டிற்கும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய சாதனைகளை நாம் கொண்டு செல்ல வேண்டும். அதுதான் அம்மா பேரவையினுடைய லட்சியம். அதை வாக்குகளாக மாற்றி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய தலைமையிலே ஒரு வெற்றி சரித்திரம் படைக்க வேண்டும். அதுதான் நம்முடைய இலக்கு. ஆகவே இன்றைக்கு எட்டாவது வாரமாக நாம் திராவிட முன்னேற்ற கழக அரசு, ஸ்டாலின் திமுக அரசினுடைய உண்மை முகத்தை தோலுரித்து காட்டுகிறோம். அவர்கள் வெளியிடுகிற செவன்டி எம்எம் ரீல் இப்போது அந்து தொங்கிக் கொண்டிருக்கிறது. அதனாலே இன்றைக்கு உண்மை முகம் வெட்ட வெளிச்சமாக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த துண்டு பிரசுரம் என்பது வெறும் காகிதத்தில் அச்சடிக்கப்பட்ட வார்த்தைகள் அல்ல. திராவிட முன்னேற்ற கழக அரசை வீட்டுக்கு அனுப்புகிற பிரமாஸ்திரம் என்பதை கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை நிர்வாகிகள் நிரூபித்து காட்ட வேண்டும். நேற்றைய தினம் அரசு தனி தீர்மானம் கொண்டு வந்தது. கச்சத்தீவை மீட்டெடுப்போம் என்கிற அந்த தீர்மானத்தில் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் ஜனநாயக முறைப்படி அவர்கள் தங்களுடைய வாதத்தை முன்வைப்பதற்கு கூட எத்தனை எத்தனை குறுக்கீடுகள், எத்தனை எத்தனை தடைகள், அத்தனையும் தாண்டி அவர் உண்மையை உலகத்திற்கு சொன்னார். தாரை வார்த்ததும் நீங்கள், மீட்டெடுப்பதாக நீங்கள் நடத்துகிற நாடகம் மக்கள் நம்புவதற்கு ஒரு நாளும் தயாராக இல்லை. தேர்தல் வருகிற காரணத்தினாலே நீங்கள் அதை முன்னிறுத்தி செய்வதாக மக்கள் எண்ணுகிறார்கள் என்பதை மக்களுடைய எண்ண ஓட்டத்தை எடுத்து சொன்னார்கள். இன்றைக்கு இந்த பிரச்சனை ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே தமிழகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு யார் காரணம்? கச்சத்தீவு நம்முடைய இந்தியாவினுடைய ஒரு அங்கம். ஆக அந்த அங்கத்தை அவர்கள் பிரித்து கொடுக்கிற போது ஒரு கடுமையான எதிர்நிலையை, எதிர்வினையை அவர்கள் ஆற்றியிருந்தால் அன்றைக்கே அதை தடுத்து நிறுத்தியிருக்க முடியும். ஆனால் அன்றைக்கு ஒப்புதல் வழங்கிவிட்டு இன்றைக்கு சாக்கு போக்கு சொல்வது என்பது எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? நம்முடைய உரிமை பறிபோய் இருக்கிறது. அதனால் இன்றைக்கு மீனவர்கள் படுகிற துன்பங்கள், துயரங்கள் நாம் சொல்லால் வடிக்க முடியாது. உயிர் பறிபோவது மட்டுமல்ல, படகுகள், உடைமைகள் என்று உயிரும் உடைமையும் பறிபோகிற ஒரு நிலைமையை நாம் பார்க்கிறோம். கடலிலே எல்லையை வகுத்து வகுத்து அவர்கள் எப்படி மீன்பிடிக்க முடியும்? ஆகவே இந்த பிரச்சனைக்கு மூல காரணமாகவும் முழுமுதற் காரணமாகவும் திமுக தான் இருக்கிறது என்பதை புரட்சித் தலைவர் இதயதெய்வ அம்மா அவர்கள் தெளிவாக சொல்லி, எந்த அரசு மத்தியில இருந்தாலும் இதற்கு தீர்வு காணுவதற்கு தயக்கம் காட்டுவதை உணர்ந்த புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் கழக பொதுச் செயலாளராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே ஒரு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கை தொடுத்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மாவுடைய ஆட்சி மலர்ந்ததற்கு பிறகு வருவாய்த்துறையை அதிலே அன்றைக்கு அரசின் சார்பிலே இணைத்துக் கொண்டார்கள். இதுதான் உண்மை நிலவரம். எப்படி காவேரிக்கு புரட்சித் தலைவர் இதயதெய்வ அம்மா அவர்கள் சட்ட போராட்டம் நடத்தி ஐம்பது ஆண்டு கால பிரச்சனைக்கு தீர்வு கண்டாரோ, எப்படி முல்லை பெரியாருக்கு புரட்சித் தலைவர் இதயதெய்வ அம்மா அவர்கள் சட்ட போராட்டம் நடத்தி ரெண்டாயிரத்தி பதினாலிலே நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி உயர்த்தலாம் என்று தீர்வு கண்டார்களோ, அதை போன்று கச்சத்தீவிலும் சட்ட போராட்டம் நடத்துவதற்கு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் தான் அந்த வழக்கை நீதிமன்றத்திலே தொடங்கினார்கள் என்பது இந்த நாட்டு மக்கள் நன்றாக. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஒரே கேள்விதான் கேட்டார். வி பி சிங் பிரதமராக இருக்கிற போது நீங்க மத்திய அமைச்சர்கள் இருந்தீர்கள், ஐ கே குஜரால் அவர்கள் இருக்கிற போது மத்திய அமைச்சர்கள் இருந்தீர்கள், தேவகவுடா இருக்கிற போது மத்திய அமைச்சர்கள் இருந்தீர்கள், வாஜ்பாய் அவர்கள் இருக்கிற போது திமுக மத்திய அமைச்சர்கள் இருந்தது, மன்மோகன் சிங் இருக்கிற போது திமுக மத்திய அமைச்சர்கள் இருந்தது. இப்படி பதினேழு ஆண்டு காலம் திமுக மத்திய அமைச்சர்கள் இருந்த போது அப்போதெல்லாம் மௌனம் காத்துவிட்டு இப்போது நீங்கள் மீட்டெடுக்கிறோம் என்று தேர்தல் காலத்தில் காட்டுகிற இந்த பொம்மை விளையாட்டு நாடகத்தை மக்கள் ஒரு பொழுதும் நம்ப மாட்டார்கள் என்பதை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் தோலுரித்து காட்டினார்கள். அதை நம்முடைய கழக அம்மா பேரவை வீடு வீடாக எடுத்து செல்ல வேண்டும். அதோடு தற்போது தென் மாவட்டத்திலே ஒரு பதட்ட நிலையை நாம் பார்க்கின்றோம். எம்புரான் படத்திலே முல்லை பெரியார் அணை குறித்து ஒரு சர்ச்சை வசனங்கள் அந்த வலுக்கும் எதிர்ப்பை கண்டுகொள்ளாமல் இந்த திமுக அரசு இருக்கிறது. எப்போதும் போல அது மௌனம் காத்து வருகிறது. பல்வேறு காலகட்டங்களிலே பல்வேறு நிபுணர் குழுக்களால் அணையை ஆய்வு செய்ததில் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் தொடுக்கப்பட்ட அந்த வழக்கில் ரெண்டாயிரத்தி பதினாலில் நீர்மட்டத்தை உடனடியாக நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியும் பேபி அணையை சீர் செய்ததற்கு பிறகு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியும் உயர்த்தி கொள்ளலாம் என்று உச்ச நீதிமன்றத்திலே புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் விவசாயிகளுடைய வயிற்றில் பால் வார்க்கின்ற தீர்ப்பை அன்றைக்கு ஒரு சட்ட போராட்டம் நடத்தி அதை பெற்றுக் கொடுத்தார்கள். இந்த தீர்ப்பை அவமதிக்கும் வகையிலே கேரளாவிலே பல்வேறு சம்பவங்களை அரங்கேற்றி வந்த போதிலும் தற்போது திரைப்படம் மூலம் மேலும் மேலும் பிரச்சனைகளை பெரிதாக்கும் வகையிலே கேரளா தரப்பிலே செயல்பட்டு வருவது நமக்கு கவலை அளிக்கிறது. சமீபத்திலே வெளியான எம்புரான் திரைப்படத்திலே முல்லைப்பெரியாறு அணை தொடர்பான சர்ச்சைக்குரிய வசனங்கள் உடனடியாக நீக்க வலியுறுத்தி தென் மாவட்டங்களிலே இருக்கிற விவசாய சங்கங்கள் தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்து வரும் நிலையிலே திமுக அரசு எவ்வித கருத்தும் சொல்லாமல் மௌனம் காத்து வருவது நமக்கு மிகப்பெரிய கவலையும் வேதனையும் ஏற்படுத்துகிறது. கேரளாவிலே ஆளும் கம்யூனிஸ்ட் திமுகவில் கூட்டணி கட்சியாக இருந்தாலும் விவசாயிகளின் நலன் கருதி உடனடியாக கேரளா முதல்வர் பினராயி விஜயன் அவர்கள் இந்த மாநாடு, தேசிய மாநாடு, கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தேசிய மாநாடு மதுரையிலே தான் நடைபெறுகிறது. மாண்பு முதல்வர் அவர்கள் கூட இந்த தேசிய மாநாட்டில் இன்றைக்கு கலந்து கொள்வதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஆகவே கேரளா முதல்வர் மாண்புமிகு பினராயி விஜயன் அவர்களோடு கலந்து பேசி இந்த எம்புரான் திரைப்படத்தில் இடம்பெற்றுள்ள இந்த சர்ச்சைக்குரிய ஆதாரம் இல்லாத, அடிப்படை ஆதாரம் இல்லாத அந்த வசனங்களை நீக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பிலே விவசாயிகள் இருக்கிறார்கள். ஆகவே இது குறித்தும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எப்போதும் போல தமிழகத்துடைய ஜீவாதார உரிமைகளுக்கு குரல் கொடுக்காமல் மௌனம் காப்பது அது சாமர்த்தியத்தனமாக அவர் நினைத்தாலும் கூட அது நமக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதை மாண்பு முதல்வர் அவர்கள் உணர்வார்கள் என்பதை விவசாயிகள் நம்பிக்கையோடு போராட்ட களத்திலே போராடி கொண்டிருக்கிறார்கள். இது போன்று இந்த பாராமுகமாக ஸ்டாலின் திமுக அரசு மக்களுடைய நலனிலே அக்கறை இல்லாமல் பாராமுகமாக விளம்பர மோகத்திலே மூழ்கி இருக்கிற அரசாகத்தான் ஸ்டாலின் திமுக அரசு இருக்கிறது. அவை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் சட்டமன்றத்திலே அவருடைய தார்மீக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரதான எதிர்க்கட்சி தார்மீக கடமையாற்றுகின்ற வகையிலே மக்களுக்கான உரிமை குரலாய் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி காவேரியா இருந்தாலும் முல்லை பெரியார் இருந்தாலும் பாலாறாக இருந்தாலும் கச்சத்தீவாக இருந்தாலும் எப்படி அதை முன்னெடுத்து சென்றது. காவிரி டெல்டா பகுதியிலே அங்கே மீத்தேன் ஈத்தேன் மூலமாக ஆபத்து என்று சொன்ன உடனடியாக பாதுகாக்கப்பட்ட மண்டலம் என்று அங்கே புரட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்கள் அரசு சட்டம் இயற்றினார். இதுதான் வரலாறு. அதேபோல் ஐந்து ஆண்டுகள் பிரச்சனைக்கு சட்ட போராட்டம் நடத்தி வெற்றி கண்டார்கள். அதற்கு உடனடியாக செயல் வடிவம் கொடுப்பதற்கு நாடாளுமன்றத்தை இருபத்தி ரெண்டு நாட்கள் முடக்கினார்கள். கூட்டணி இருந்தாலும் அந்த கூட்டணி தர்மத்தை தாண்டி தமிழக விவசாயிகளுடைய நலன்தான் எங்கள் உயிரினும் மேலான நலன் என்பதை புரட்சித் தலைவர் இதய அம்மா அவர்கள் காவிரிக்கு உயிர் கொடுக்க தன் உயிரை பணைய வைத்து எண்பத்தி நான்கு மணி நேரம் உண்ணாவிரத அறப்போராட்டம் நடத்தினார்.
இதையெல்லாம் இது போன்ற மனித நேயமிக்க மக்கள் மீது அக்கறை உள்ள மக்களை நேசிக்கிற தலைவர்களை கொண்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அவருடைய மறுவடிவமாக, அவருடைய வழித்தோன்றலாக, இன்றைக்கு மனித நேயத்தினுடைய மொத்த உருவமாக மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்திருக்கிற ஒரு தலைவரை நாம் பார்க்கின்றோம். ஆகவே அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில் அம்மா பேரவை தொண்டர்கள், கழக கண்மணிகளை உடனே புறப்படுங்கள் களத்திற்கு. திமுக, ஸ்டாலின் திமுக அரசினுடைய உண்மை முகத்தை தோலுரித்து காட்டுவோம். அவர்கள் அள்ளி விடுகிற அந்த பச்சை பொய்யை நாம் பச்சை தமிழர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் வழி நின்று நாம் அதை தடுத்து நிறுத்தி வெற்றி காண்போம். மக்களை காப்போம், தமிழ்நாட்டை மீட்டெடுப்போம். தமிழ்நாடு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியுடைய தலைமையிலே அம்மாவின் அரசு மலர்வதற்கு உறுதி பூந்து உழைப்போம். வெற்றி நமதே. நன்றி, வணக்கம்.